Hello friends, welcome back KP channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்கள் மட்டும் கிடையாது, மிக முக்கியமான ஆன்மீக பரிகாரமும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை வந்து பார்க்குறவங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் என்ன தாள்களை பார்க்க போகிறோங்கிறத சொல்கிறேன், என்னங்கிறத வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டில் ஏழாவது மாதமான ஜூலை மாதமானது நடந்துட்டுருக்குங்க. இந்த ஜூலை மாதம் 1ஆம் தேதியிலிருந்து ஜூலை 31 வர வரைக்கும் ஒவ்வொரு நாட்களுமே ஆன்மீக ரீதியாக முக்கியமான நாட்களும் ஜோதிட ரீதியாக முக்கியமான நாட்களும் வருதுங்க. அதனால் இந்த மாதம் ஒரு முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். இந்த மாதத்தில் அப்படி ஒரு அதிமுக்கியமான நாளானது ஜூலையுடைய 10ஆம் தேதி வர இருக்கு. அன்னைக்கு தமிழ் மாதம் வந்து மூன்றாவது மாதமான ஆனி மாதத்துடைய மிகவும் முக்கியமான 26ஆம் நாள். கிழமை வந்து அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வியாழக்கிழமை. இந்த நாள் அப்படி என்ன முக்கியமான நாளாக வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பௌர்ணமியானது வந்திருக்குங்க. வந்திருக்கக்கூடிய பௌர்ணமி சாதாரணமான பௌர்ணமி கிடையாது, மிகவும் எச்சரிக்கையான ஒரு பௌர்ணமி. ஆனி மாதத்தில் மிகவும் அற்புதமான மிதுன ராசியில் இருக்கும்போது சூரியனுடைய இதில் வந்து ஆசீர்வாதத்தோடு இந்த பௌர்ணமி வருது. அதனால் இது மிதுன பௌர்ணமி என்று அழைக்கப்படுது. இந்த பௌர்ணமியில் கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய சில மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறப்போகுது. அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஆனி மாத பௌர்ணமியிலிருந்து என்ன நடக்குங்கிறத ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். சிம்ம ராசியில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு இந்த ஆடி பௌர்ணமியிலிருந்து என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதுக்கெல்லாம் முன்னாடி இந்த ஆணி பௌர்ணமி சாதாரண பௌர்ணமி கிடையாது. இந்த பௌர்ணமி சக்தி வாய்ந்த பௌர்ணமி. அதனால் இந்த பௌர்ணமியில் இந்த ஒரு மாலையை சாத்தி மகாலட்சுமியை வழிபட்டால் செல்வ மழை பொழியும். ஸோ செல்வ மழை பொழியறதுக்கு என்ன மாதிரி மகாலட்சுமியை வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ முதல்ல இந்த பரிகாரத்தை வந்து சிம்ம ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் இந்த பௌர்ணமியிலிருந்து கிரகங்களால் உங்களோட ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறுங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி ஆனி மாத பௌர்ணமி மற்ற பௌர்ணமியை விட ரொம்பவே விசேஷமானதாக கருதப்படுது. இந்த 2025 ஆனி மாத பௌர்ணமி வந்து வியாழக்கிழமை அதுவுமா வர இருக்கு. இந்த நாளில் மகாலட்சுமி தேவியை எப்படி வழிபட்டால் நமக்கு செல்வ மழை பொழியோ, மகாலட்சுமி குகந்த இந்த மாலையை சாற்றி வழிபட்டால் கிடைக்கக்கூடிய பலன் என்னென்ன என்பதை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அதை தான் இந்த வீடியோவில் வந்து அனைவரும் தெரிந்து கொள்ள போகிறீங்க.
ஆனி மாத பௌர்ணமி மட்டும் கிடையாது, எல்லா பௌர்ணமியிலுமே பொதுவாக நல்ல விஷயங்களை செய்யலாம். ஆனால் சில விஷயங்கள் செய்யக்கூடாது. அதில் நாளை நாள் முகசவரம் செய்வது, முடி வெட்டுறது, மொட்டை போடுவது, நகை வெட்டுவது இந்த மாதிரி கட்டாயம் செய்யக்கூடாது. முடிந்தவரை இந்த பௌர்ணமியில் சைவ உணவுகள் எடுத்துக்கொள்வது ரொம்ப நல்லது. பௌர்ணமி அன்னைக்கு இந்த பிரபஞ்சத்தில் சக்தி அதிகரித்து காணப்படும். அதனால் இந்த நாளில் நாம் வேண்டுதல்கள் என்ன வைத்தாலும் அது பலிக்கும். அதனால தான் இந்த பௌர்ணமிங்கிறது சாதாரண நாள் இல்லைங்கிறது சொல்லப்படுது. பெரும்பாலான பரிகாரங்கள் பௌர்ணமி நாட்களில் செய்யப்படுவதற்கும் இதுதான் ரீசன். பௌர்ணமியில் கிரிவலம் வருவது ரொம்ப விசேஷம். ஏன்னா நிலவுடைய ஒளி நம் மீது படும்போது நம்ம மனதில் இருக்கக்கூடிய சஞ்சலங்கள் யாவும் தீரும் இந்த நாளில். ஸோ இந்த மாதிரி தீர்றதுனால முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடாது. அதே போல் பௌர்ணமியில் வீடு கட்டுவது, சுபகாரியங்கள் செய்வது, வீடு புதுப்பிக்கிறது இந்த மாதிரியான சுப விஷயங்கள் செய்யலாம். மேலும் இந்த நாளில் மௌன விரதம் மேற்கொள்வது ரொம்ப நல்லது. தேவையற்ற அசுப வார்த்தைகளை பிரயோகிக்கக்கூடாது. இந்த நாளில் சுப வார்த்தைகளை பிரயோகித்து இறைவனை நினைத்து தியானம் மேற்கொள்ளணும். அப்படி பண்ணால் நாம் ஒரு வருட தவம் செய்வதற்கு பலன் நமக்கு கிடைக்கும். ஸோ இப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த பௌர்ணமி அன்னைக்கு காலையில் வீடு முழுவதும் சுத்தம் செய்திருங்க. அதுக்கப்புறம் பூஜை அறையை சுத்தம் செய்து குளித்து சுத்தமாகிருங்க. நீங்கள் வாசலில் வண்ண கோலம் வரைங்க. தாமரை பூக்கோலம் இல்லைன்னா தெய்வீக கோலம் வரைவது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும் இந்த நாளில். அதுக்கப்புறம் மகாலட்சுமி வந்து உங்கள் வீட்டுக்கு மன மகிழ்ச்சியோடு வருவதற்குரிய எல்லா ஏற்பாடுகளையும் நீங்கள் செய்யுங்க. மகாலட்சுமியை மனக்குளிர செய்யக்கூடிய அளவுக்கு பிடித்தமான இந்த ஒரு பொருளால் மாலை கட்டி சாற்றுங்க. நல்ல வாசத்திற்கு பெயர் போன மூலிகை பொருளாக இருக்கக்கூடிய ஏலக்காய் தான் அந்த பொருள். சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த ஏலக்காயை பயனுள்ள வகையில் மகாலட்சுமிக்கு மாலை போல மஞ்சள் நூலால் கோர்த்து சாத்துங்க. பின்னர் மகாலட்சுமிக்கு உரிய நெய்வேத்தியங்கள் படைத்து இனிப்பு பண்டங்கள் வைத்து குத்து விளக்கு 2ல் 5 முகத்திலும் 5 திரியிட்டு நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க. அதே போல் என்னதான் குத்து விளக்கு, காமாட்சி அம்மன் விளக்கு இந்த மாதிரியெல்லாம் பௌர்ணமியில் ஏற்றினாலும் பௌர்ணமி அன்னைக்கு ஒரு அகல் விளக்காவது பூஜை அறையில் எரிய வேண்டும். அதே போல் தலைவாசல்லையும் 2 அகல் விளக்குகள் இருபுறம் வைத்து 2 திரிகளை போட்டு தீப சுடரை எரிய விட வேண்டும். இதனால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் யாவும் வந்து நீங்கும். நீங்கள் நினைத்தது நினைத்தபடி நடக்கும். கடன் தொல்லை தீரும். இதெல்லாம் ஐதீகமாக சொல்லப்படுது. அதே போல் மாலை 6 மணிக்கு மேல் யாருக்கும் இந்த நாளில் கடன் கொடுக்க வேண்டாம். அதே போல் கடன் நீங்கள் கடன் தொகையிலிருந்து ஒரு பகுதியை இந்த நாள் 6 மணிக்குள் கொடுத்து விட்டு வரணும். இதனால் விரைவில் கடன் அடையும். ஸோ இது போல் எண்ணற்ற பலன்கள் தரக்கூடிய இந்த ஆனி மாத பௌர்ணமியை உங்கள் ராசிக்காரங்க தவற விடாதீங்க.
இதுதாங்க ஆன்மீக சார்ந்த பரிகாரங்கள். இப்போ உங்களோட ராசிக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறது கிரக நிலைகளால் சொல்ல போகிறேன். சிம்ம ராசிக்காரங்க மகம் பூரம் உத்திர ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசினருக்கு இந்த மாத பௌர்ணமியிலிருந்து பணவரவு எதிர்பார்த்தது போல் பயங்கரமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கும். ஸோ பணவரவை சேமிக்க முயற்சி பண்ணுங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறுவீங்க. அதே வேளையில் ராசியை வந்து செவ்வாய் வந்து பார்க்கறாரு. அதனால் மற்றவர்களிடம் உங்கள் கருத்துக்களை கூறும்போது அவர்கள் தவறாக அதை புரிந்து கொள்ளலாம். உங்களுடைய கருத்துக்களை மற்றவர்கள் கிட்ட கூறாமல் உங்கள் கருத்துக்களை நீங்கள் வைத்து கொள்வது நல்லது. இது வந்து ஒரு எச்சரிக்கையாகவே உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் இந்த பௌர்ணமியிலிருந்து உங்களுக்கு அகலும். நீங்கள் எதிர்பார்த்த அளவு வியாபாரத்தில் லாபங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். கூட்டு தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய உங்களுக்கு கவனமாக இருப்பது நன்மை தரும். அதனால் கவனமாக இருங்க. அதுக்கப்புறமா உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து வீண் அலைச்சல்களை சந்திக்க நேரும். மெயினாக மேல் அதிகாரிகள் கூறுவதை கேட்டு அதன்படி நடங்க. அதுதான் உங்களுக்கும் உங்களுடைய வேலைக்கும் நல்லது. சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. அதனால் நீங்கள் எதுக்கும் பெருசாக கவலைப்பட வேண்டாம். அப்புறம் குடும்ப ரீதியாக பார்க்கும்போது குடும்பத்திலிருந்து வந்த கருத்து வேற்றுமை இந்த பௌர்ணமியிலிருந்து நீங்கும். கணவன் மனைவியிடையே ஒருவருக்கொருவர் பேசுனீங்கன்னா மனஸ்தாபங்கள் அகலும். எனவே கவனமாக எதையும் பேசி உடனுக்குடனே சரி பண்ணிக்குவது நல்லது. பிள்ளைகளோடு அன்போடு பேசுவது நன்மை தரும். அக்கம் பக்கத்தினருடன் வீண் வாக்குவாதங்கள் தவிர்ப்பது நல்லது. வீண் வாக்குவாதம் வைத்துக்கிட்டிங்கன்னா அதனால் உங்களுக்கு தான் பெருத்த நஷ்டம். அதனால் வீண் வாக்குவாதத்தை தவிர்த்துக்குங்க. அப்புறம் பெண்களுக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து விவேகமாக செயல்படுவது வெற்றி தரும். எதிர்பார்த்ததற்கு மாறாக காரியங்கள் நடக்கலாம். அதனால் அதில் கவனம் தேவை. வீண் அலைச்சல் ஒரு பக்கம் ஏற்படும். வீண் அலைச்சல் இல்லாமல் இருக்க எப்படியெல்லாம் இருக்கணுமோ அந்த மாதிரி இருந்துக்குங்க. அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து எதிர்பாலினத்தவரோடு பழகும்போது கவனமாக இருக்கணும் என்ற ஒரு எச்சரிக்கை இருக்குது. மெயினாக நண்பர்கள் மூலம் வீண் அலைச்சல்கள் வந்து குறையும். நேரம் தவறி உணவு உண்ண வேண்டியது இருக்கும். நேரம் தவறி உணவு உண்ணாதது வந்து தயவு செய்து வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை மாற்றிக்குங்க. நேர நேரத்துக்கு உணவை மட்டும் கரெக்டாக எடுத்துக்கோங்க. அதுதான் உடலுக்கு நல்லது. சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும். அதனால் உடலை ஃபஸ்ட்டு பாதுகாத்துக்குங்க. இது கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் அரசியல் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அரசியல் இருக்கிறவங்களுக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து நினைக்கக்கூடிய காரியங்கள் வந்து தள்ளி போகலாம். வீண் அலைச்சல்கள், வேலை பளு இதெல்லாம் வந்து இருக்கும். மேலிடத்தில் நெருக்கமானது அதிகரிக்கும். மனம் மகிழக்கூடிய காரியங்கள் நடக்கும். அந்த மாதிரி நடக்கும்போது கண்டிப்பாக அந்த காரியங்களை அக்செப்ட் பண்ணிக்குங்க. ஸோ இது அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு.
அதே போல் மாணவர்களுக்கு சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஆசிரியர்கள் கூறுவதை கவனமாக கேட்டு அதன்படி இந்த பௌர்ணமியிலிருந்து நடப்பது நல்லது. அப்போ தான் வெற்றிக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். வீண் அலைச்சல்களை தவிர்க்கிறது நல்லது. இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன் அப்படின்ட்டு வீண் அலைச்சலை ஏற்படுத்திக்கிட்டிங்கன்னா அது உங்களுக்கு தான் உடல்நிலையில் பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால் வீண் அலைச்சல்களை தவிர்த்துக்குங்க. ஸோ அதுதான் உங்களோட ராசிக்கு நல்லது. ஸோ இந்த மாதிரி தாங்க உங்களோட ராசிக்காரங்களுக்கு ஒவ்வொரு இதுலேயும் ஒவ்வொரு மாதிரியான பலன் கிடைக்கும் என்பது இந்த பௌர்ணமியிலிருந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை உங்கள் ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் உங்களை போல் சிம்ம ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை பார்த்து இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான தாள்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அது நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.